முதல் கட்டமா நாங்க சொல்றோம், இந்த மாதிரியான சமூக வலைதளங்கள்ல வந்து பொதுவான நபர்களாக இருக்கட்டும், அரசியல் பேசக்கூடியவர்களாக இருக்கட்டும், அரசியல் இருக்கக்கூடிய பெண்களாக இருக்கட்டும், யார் முதல்ல அவமரியாதையா எழுதுறதுன்னு உங்களுடைய வரலாற்று பக்கங்களை கொஞ்சம் திருப்பி பாருங்க. வேதாரண்யத்தில் இருக்கக்கூடிய ஒரு வழக்கறிஞர், நான் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பத்தி ஒரு கூட்டத்துல பேசிட்டேன் என்பதற்காக இனிமேல் எங்களுடைய சின்ன தலைவரை, எங்களுடைய சின்ன தளபதியை, எங்களுடைய வருங்கால வாரிசை, பட்டத்து இளவரசரை நீங்கள் தவறாக பேசினீர்கள்னா நான் வந்து நிர்வாணமா உங்க முன்னாடி நிப்பேன் அப்படின்னு சமூக வலைதளத்துல வந்து தான் ஒரு வழக்கறிஞர் பதிவிட்டார். ஏன் அதெல்லாம் திமுக IT wing பார்க்காதா? இதுவரைக்கும் அவர்கள் மீது எடுத்த நடவடிக்கை என்ன?
சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த காளி என்பவர் ஸ்டாலினை தவறாக விமர்சித்ததாக திமுகவினர் இதனை உங்கள் தம்பிகளுக்கு கற்றுக் கொடுத்த நாகரிகமா என்றும் உடனே மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் சீமானிடம் கேள்வி எழுப்பியிருந்தனர். அதாவது ஸ்டாலினுக்கு பாடை கட்டுவது போன்ற வீடியோ ஒன்று சோசியல் மீடியாவில் வைரலாக பரவியிருந்தது. இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் நாம் தமிழர் தம்பிகள் நாங்கள் பாடைதான் கட்டினோம், ஆனால் கர்நாடகாவில் ஸ்டாலினுக்கு இறுதி ஊர்வலம் சென்றதும் செருப்பு வழக்குமாத்தால் அடித்த வீடியோவும் பகிர்ந்து கர்நாடகாவில் தண்ணீர் தராத போதும் ஸ்டாலினை தரைக்குறைவாக நடத்திய திமுக கூட்டணிக்கும் காங்கிரஸ் கட்சியை எதிர்த்து கேள்வி எழுப்ப வக்கில்லை, ஆனால் நாம் தமிழர் விமர்சிக்க வந்திருக்கிறீர்களா என நாம் தமிழர் தம்பிகள் பதிலடி கொடுத்திருந்தனர். இவ்வாறு மாறி மாறி சோசியல் மீடியாவில் இதற்கு விளக்கம் அளிக்கும் வகையில் நாம் தமிழர் கட்சியின் மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் காளியம்மாள் அவர்கள் விளக்கம் கொடுத்த வீடியோ தற்போது வைரலாக பரவி வருகிறது. அதாவது திமுக பெண் மரியாதை என்று பேசிவிட்டு பெண்களை ஆபாசமாக பேசும் திமுகவினருக்கு இவ்வாறு விமர்சிக்கும் தகுதி இல்லை என்றவாறு பேசியிருப்பதும் கவனிக்கத்தக்கது.